Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனா எப்போவுமே அந்த வீட்டு மருமகளாக ரொம்ப பொறுப்பாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிறதுல நம்ம செந்திலுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக இந்த விஷயத்தில் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட போட்டு கொடுத்துருவாளோ அப்படிங்கிற பயம் இருக்குது. அதனால மீனாவை கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாரு மீனா, நான் என்னோட சேலரியில் இவ்வளோ பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு வீட்டில் வேற யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி மிரட்ட வராங்க. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பக்கத்தில் போகிறாங்க. இங்கே பாரு மீனா, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு. நான் பேச தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செந்தில் இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்னோட சம்பாத்தியத்திலேருந்து என் அம்மாவுக்கு, என் தங்கச்சிக்கு, என் தம்பிக்குன்னு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு மாதம் மட்டும் நீ எதுவுமே கேட்காத, நெக்ஸ்ட் மந்த் சேலரி உன் கைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. சரி ஓகே, ஆனால் இந்த மந்தோட டியூ எப்படி கட்டுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதம் மட்டும் நீ கட்டிட அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. கட்டுறதுல எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, மாமா கேட்பாரு, என்ன பதில் சொல்வீங்க அப்படின்னு மீனா ஒரு கொஸ்டின் பண்ணவும் அப்படியே ஆஃப் ஆயிடுறாரு. என்ன முகம் தொங்கிருச்சு அப்படின்னு மீனா கிண்டல் பண்ணவும், இங்கே பாரு மீனா ப்ளீஸ் இந்த ஒரு முறை மட்டும் எனக்காக இந்த விஷயத்த செய்ய அப்படின்னு. இல்லை முடியாது அப்படின்றாங்க. நான் என்ன செய்ய சொல்லு, அதாவது நான் என்ன சொன்னேங்கிறதே உங்களுக்கு தெரியாதே, நீ என்னன்னு கூட கேட்காம முடியாதுன்னு சொல்கிற அப்படின்றாங்க. அதாவது பொய் சொல்ல சொல்ல போகிறீங்க மாமா கிட்ட அதானே அப்படின்னு. ஐயோ என் பொண்டாட்டி எவ்வளோ அழகா நான் என்ன நினச்சேனோ அதை அப்படியே சொல்லிட்டா, கற்பூரம் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டுமே மாற்றி சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறத நான் டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் கற்பூரம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பொய் சொல்ல சொல்கிறீங்க அப்படிங்கிறது நல்லா வெளிப்படையாக தெரியுது உங்கள் முகத்தில். அதை நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கு பேர் கற்பூரம் கிடையாது, உங்களை நல்லா புரிஞ்சு வச்சுருக்கேன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே அவர் சப்புன்னு ஆயிடுறாரு. என்னாச்சு, ஏன் அப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்காக இந்த ஒரு பொய்யை மட்டும் வாழ்க்கையில் சொல்ல அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வேணா சொல்லிக்கோங்க, திரும்ப திரும்ப குடும்பத்து ஆளுங்க கிட்ட என்ன கெட்டவளாக்காதீங்க அப்படின்னு. அப்போது புருஷன் கெட்டவனானா பரவாயில்லையா அப்படின்றாங்க. ஆக்சுவலாக புருஷன் கெட்டவன் தானே அப்படின்னு மீனா சொல்லவும், பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து செல்லமாக கோச்சிக்கிறாரு. இங்கே பாருங்க, உங்கள் முகத்தை நீங்கள் எத்தனை தினுசாக மாற்றினாலும் கண்டிப்பாக உங்களுக்காக இந்த ஒரு விஷயத்த நான் பண்ண மாட்டேன். பேசாமல் சம்பள பணத்தை எடுத்துகிட்டு வந்து அத்தை மாமா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்க ஒன்றும் எடுத்து உங்கள் பணத்தை செலவு பண்ணிட மாட்டாங்க. அவ பிள்ளைங்களோட சம்பாத்தியத்தில் வாழணுங்கிற எண்ணமும் அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் நம்ம செந்தில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. கதிரு இந்த வீட்டில் கடையில் வேலை செய்ய மாட்டேன், வேலைக்கு போகிறேன்னு சொன்னப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு. நீ இங்கே தானே இருந்த, அப்பா என்ன சொன்னார்? வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் போதாது, வீட்டு செலவு பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சோறு போடுறதுக்கு காசு கொடுக்கணும், சம்பாதிச்சு கொடுக்கணும், கடைக்கு வர முடியாதுன்னா யார் இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு கேள்வி கேட்டார். இப்போ எனக்கும் அதே நிலைமை தானே, நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கோம், நமக்கு சாப்பாடு செஞ்சு போடுறாங்க அப்படின்ற கேள்வி வந்துரும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் கேட்குறாரு. ஆமாம் அஃப்கோர்ஸ் நம்ம தானே பணம் கொடுக்கணும் அப்படின்றாங்க.
என்ன நீ அவரை மாதிரியே பேசிட்டு இருக்க, நான் போய் அப்பா அம்மா கிட்ட இந்த பணத்தை கொடுத்தேன்னா அவங்க அதுக்கு தான் அப்படின்னு சொல்லி மாதம் மாதம் அதுலேருந்து கழிச்சுப்பாங்களே தவிர என்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. திரும்பவும் இதே கனவு எனக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கை முழுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பரவாயில்ல, நமக்குன்னு குழந்தை, அப்புறம் நமக்கு தேவையானது எல்லாத்தையும் எப்படி பண்ணிக்கிறதா அப்படின்னு. அதுக்கு தான் நான் சம்பாதிக்கிறேன்ல, நீங்கள் சம்பாதிக்கிறத வீட்டில் கொடுங்க, ஏன் சம்பாத்தியத்திலேயே நமக்கு ஆசைப்பட்டது எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு. உன் சம்பாத்தியத்தில் லோன் கட்டணும்ல அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் சம்பாத்தியத்தில் லோன் கட்டினது போக மீதி தான் உங்கள் அப்பா வாங்கிப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா இப்படி பொசுக்குன்னு என் ஆசையில் மண்ணள்ளி போட்டுட்டியே அப்படின்னு கேட்குறாங்க. லோனை அடைச்சி முடிங்க, அதுக்கப்புறமா கண்டிப்பாக உங்கள் ஆசையில் யாரும் மண்ணள்ளி போட மாட்டாங்க. உங்கள் செலவுக்குன்னு வேண்டிய பணத்தை எடுத்துக்கிட்டு மீதி மாமா கிட்ட கொடுங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. ஐயோ எவ்வளோ பெரிய மனசு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாரு. இங்கே பாருங்க, நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க அப்படின்னு. இல்லை மீனா நீ எதுவும் சொல்லாத அப்படின்னு கோச்சிக்கிறாரு. போங்க, அதுக்கு மேலே நீங்கள் உண்மையை சொன்னாலும் சரி பொய் சொன்னாலும் சரி, ஆனால் என்கிட்ட என்ன கேட்டாலும் நான் உண்மையை தான் சொல்லுவேன். ஏன்னா மயிலக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்ல கிடையாது. அவங்க செக் பண்ணும்போது நிஜமாவே பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. ஆனால் டாக்டர் கிட்ட செக் பண்ணப்போ அது ஏதோ ஃபால்ஸ் ப்ரெக்னென்சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் மயிலக்காவோட தப்பு என்ன இருக்குது அப்படின்னு. யார் இப்போ சொன்னது மயிலக்காவோடது தப்புன்னு அப்படின்னு செந்தில் கிண்டலாக பேசுகிறாரு. நான் சும்மா டென்ஷன் ஆகிடுவேன் பார்த்துக்கோங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா. பாவம் தெரியுமா, அவங்க அத்தை குத்தி குத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஏற்கனவே ராஜி மீனான்னா ஸ்பெஷலு அப்படின்னு இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது அத்தை நடந்துக்கிறதும் அப்படி தான் இருக்குது. எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நல்லா பேசுகிறாங்க. மயிலக்கா ஏதோ வேணும்னே பண்ண மாதிரியும் இல்லை உருவான குழந்தைய கலைச்சிட்ட மாதிரியும் அக்காவை அப்படி திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது, நான் பர்ஃபெக்டாக இருந்துக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணணும்னு தோணுச்சுன்னா வீட்டில் சொல்லிட்டு பண்ணுங்க, அதுக்கு தைரியம் இருந்தால் மட்டும் பண்ணுங்க, இல்லாட்டினா அமைதியாக என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய்யுங்க, அப்படி இல்லாட்டினா நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பி போயிடுறாங்க. இவ என்ன அநியாயத்துக்கு நேர்மையாக இருக்கிறா, இந்த விட்டு பிள்ளையாவே மாறிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சரி சம்பளம் வருவோம், அதுக்கப்புறமா அப்படி இப்படின்னு தாஜா பண்ணி நமக்கு வேணுங்கிறத சாதிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு செந்தில் வந்து அவர் பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா இருந்துட்டு 7:30 ஆகியுமே காலையில் எந்திரிக்கவே இல்லை. எப்போவுமே சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு வந்து கிச்சனில் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவா, இன்னமும் எந்திரிக்கல, என்னவா இருக்கும் அப்படின்னு கோமதி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது பழனி வந்து அக்கா நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நேரமெல்லாம் என்னடா அன்னைக்கு அப்படின்னு. கோடவுனில் ஏதோ வேலை இருக்கான் மச்சான் சீக்கிரம் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அவர் வாக்கிங் போகலையா அப்படின்னு. வாக்கிங் போயிட்டு அப்படியே போயிட்டுருப்பாரு, வந்து நான் போனதுக்கப்புறம் தான் அவர் குளிக்கிறதுக்கு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா போ அப்படின்னு. டே டே பழனி ஒரு நிமிஷம், என்னாச்சு உன் பொண்டாட்டி இன்னமும் எந்திரிக்கல இன்னைக்கு அப்படின்னு கேட்குறாங்க. எந்திரிக்கலையா, ஒரு நிமிஷம் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு உள்ளே போய் பார்க்குறாங்க. நல்லா இழுத்து போட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு இவ்வளோ நேரம்லாம் இவ தூங்க மாட்டாளே அப்படின்னு யோசிச்சுட்டு, ஒருவேளை நைட்டு பழைய லைஃப்பை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் தூங்காமல் இருந்தால அதனால இப்போ தூக்கம் வருது போல இருக்கு, சரி அக்கா கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு போயிட்டு, அக்கா அவ நைட்டு ரொம்ப நேரம் தூங்கவே இல்லை, அதான் தூங்கிக்கிட்டு இருக்கா போல இருக்கு, அவளே எந்திரிச்சு வந்துருவா, நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையே பொண்டாட்டிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக நீயாவது இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அக்கா நீ வேற அப்படின்னு, சரி சரி போ அப்படின்னு கோமதி வந்து அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழனி கிளம்பி போகிறாரு. எதுக்கும் சுகன்யா கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடுவோம் அப்படின்னு ரூம்குள்ளே போகிறாங்க. இவ ஏதாவது கத்துவா நம்ம எழுப்புனோம்னா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கதவை சாத்திட்டு சுகன்யா அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அப்போ சுகன்யா வந்து பயந்துக்கிட்டு பதறிக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. ஏ ஏ என்னாச்சு, ஏன் இவ்வளோ இவ்வளோ டென்ஷன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ நீங்களா, நான் என்னமோ நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி, நீ இன்னும் அந்த பழைய வாழ்க்கையிலேருந்து வெளியே வரலையா, இங்கே பாரு சுகன்யா, இப்போ நீ இருக்கிறது இந்த குடும்பத்தில், நீ என்ன புண்ணியம் பண்ணியோ தெரியல, என்ன பாவம் பண்ணியோ தெரியல, பாவம் பண்ணதுனால தான் அந்த குடும்பத்துக்கு போயிருந்திருக்க, அந்த நாய் கூட மாட்டிக்கிட்டு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இருந்திருக்க, நீ ஏதோ புண்ணியம் பண்ணதுனால தான் இந்த குடும்பத்தில் வந்து நீ இப்போ நல்லா நிம்மதியாக இருக்க, இதை நினச்சி சந்தோஷப்படுறதை விட்டுட்டு பழைய காலத்தை நினச்சி எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அது நரகம், நீ இப்போ வந்திருக்கிறது சொர்க்கத்துக்கு, உன்னை பார்த்துக்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க, உனக்காக நாங்கள் எல்லாரும் இருக்கோம், ஏன் எதையும் யோசிக்காம நீ பழசையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, சந்தோஷமா இரு சுகன்யா, நான் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஏங்க அப்படின்னு கூப்பிட்டு நம்ம இன்னைக்கு ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கோயிலுக்கு போகலான்னு கேட்குற முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி மச்சான் வர சொன்னாங்க, நான் போனாதான் அவர் இங்கே குளிக்கவே வருவார், வாக்கிங் முடிச்சுட்டு அவர் கூடன்னு போயிட்டாரு, ஒரு நீ ரெடி ஆகு, நீ ரெடி ஆகிட்டு ஃபோன் பண்ணு, நான் அதுக்குள்ளே யாரையாவது மாற்றி விட்டு வர முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சுகன்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அவர் சொன்ன பதிலே சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழனி அக்கா, அதாவது நம்ம கோமதி கிட்ட போயிட்டு, அக்கா அவள் நைட்டெல்லாம் சரியாக தூங்கலன்னு சொன்னல, ஆனாலும் எழுப்பின உடனே எந்திரிச்சிட்டா, அவள் கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறா, மச்சாங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க அவன் அவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா நான் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தாலே போதும், பழனி அவள் உங்ககிட்ட நல்லபடியாக நடந்துக்கிறாளா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாக்கா என்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கிறா, இப்பெல்லாம் என்கிட்ட கத்துறதே இல்லை, இவ்வளோ ஏன் நான் கொரட்டை விட்டால் கூட ஏன் கொரட்டை விடுறீங்கன்னு கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது உனக்கு ஒரு விஷயமாடா, சரி போ உன் மச்சான் வந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி கடைக்கு போயிடுறாரு. பாண்டியன் வந்ததுக்கப்புறம் கோமதி வந்து இந்த மாதிரி தான் விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அரசி விஷயத்துலேருந்து அந்த பிள்ளையை எல்லாரும் திட்டிக்கிட்டே இருந்துட்டோம், அதனால ரொம்ப ரொம்ப சைலண்ட் ஆயிருச்சு, போயிட்டு வரட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், அவங்க மூலமாவது இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு நானும் காலையில் அதை தாங்க சொன்னேன் அப்படின்ட்டு. இப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாகவே இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரவணனுக்கு ஃபோன் பண்ணி நீ உடனே கோடவுனுக்கு போயிட்டு பழனி அனுப்புடா அப்படின்னு, கடையில் அப்படின்னு, அதான் முருகேஷ் மாமா இருக்கார்ல அவர் பார்த்துப்பாரு, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கப்பா ஓகே அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு சரவணன் போய் பழனியை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இப்போது வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா சுகன்யா ரொம்ப ரெடியாகி வெளியே நின்றுட்டு இருக்காங்க. பரவாயில்லையே ரெடி ஆயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க போலாமா அப்படின்ட்டு, இரு ஒரு வார்த்தை உள்ளே சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. ஆ ஓகே அப்படின்னு. சுகன்யா அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்களே அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டே இருக்காரு நம்ம பழனி. உள்ளே போயிட்டு எல்லாருக்கிட்டையும் அக்கா நானும் சுகன்யாவும் கோயிலுக்கு போயிட்டு வரோன்னு சொல்லவும், சரிடா பத்திரமா போயிட்டு வாங்க, வண்டியை பார்த்து ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தா அந்த ஆள், அதாவது நம்ம சுகன்யாவோட பழைய கணவன், அவர் முன்னாள் கணவன், அவர் வந்திருக்காரு. அவர் வந்த உடனே சுகன்யாவை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அலறாங்க நம்ம சுகன்யா வேற ஒரு பக்கம். என்னாச்சு அப்படின்னு பழனி ஓடி வராரு. அப்படியே கதிரும் வராரு, பின்னாடியே பாண்டியனும் வராரு. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டு, அப்போது இவர் எப்படி வந்தாரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அலறாங்க. இந்தாப்பா இங்கே எதுக்கு வந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாரு பழனி. அப்போ அந்த ஆள் இருந்துட்டு, நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், நீங்கள்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்கள்லாம் யாருங்கிறத பற்றி உனக்கு என்ன சொல்லணும், எங்கள் வீட்டு வாசலில் வந்துக்கிட்டு எங்களெல்லாம் யாருன்னு கேட்டுட்டு இருக்க அப்படின்னு. தோ இங்கே நிற்கிறாளே சுகன்யா, இவளோட முன்னாள் புருஷனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் முன்னாள் புருஷனை நீயே சொல்கிறல, அப்புறம் என்ன இங்கே என்ன வேலை, அவள் வேற ஒரு வாழ்க்கையில் இருக்கால அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசிட்டு இருக்காரு. பாண்டியன் கூட எதுவும் பெருசாக பேசுறதில்ல. பழனியே வந்து சுகன்யாவுக்காக பேசுகிறாருங்கிறது சுகன்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கூட. இருந்தாலும் அவரை பார்த்தாலே வந்து உடம்பெல்லாம் நடுங்குது இவங்களுக்கு. ஆக்சுவலாக என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஆள் ஏற்கனவே அவங்க வீட்டுக்கு, சுகன்யாவோட வீட்டுக்கு போயிருக்காங்க. என்ன உன் பொண்ணு நேரங்கெட்ட நேரத்தில் யாரோ ஒருத்தன் கூட பூவு புடவையெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஒருத்தன் கூட போய்கிட்டு இருந்தா, என்ன தொழிலை மாற்றிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அசிங்கமாக கேட்டாங்க. அதனால அவங்க பயங்கரமாக திட்டிட்டாங்க. இங்கே பாரு, உங்ககிட்ட வாங்கின கடனுக்கு வட்டி கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குதுல்ல, மொத்த பணமும் கூடிய சீக்கிரம் கொடுத்துருவோம், அது வரைக்கும் இங்கே எங்களை தொல்லை பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்க. அதுக்கு இவர் இருந்துட்டு, பணம் வரும்போது வரட்டும், ஆனால் உன் பொண்ணு எவன் கூடயோ நேரங்கெட்ட நேரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கா, அது என்னன்னு பாருங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கு ஏற்கனவே நடந்த கல்யாணத்துலேருந்து வெளியே வரலை அப்படிங்கிறதுனால நாங்கள் தான் பேசி அவங்க அக்காவோட கொழுந்தனாருக்கே ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்கோம், அவள் இப்போ நிம்மதியாக இருக்கா, தயவு செஞ்சு அவளை பற்றி நீ பேசாத அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்டியிருக்காங்க. ஆனால் அந்த பணத்தை வச்சு சுகன்யாவை மறுபடியும் பிளாக்மெயில் பண்ணணும் அப்படிங்கிறது தான். நம்ம சுகன்யாவோட வாழ்க்கையில் அந்த ஆள் ரொம்ப கொடுமைக்காரராக இருந்தார் அப்படிங்கிறத தாண்டி அவங்க கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்காங்க சுகன்யா வீட்டில் இருக்கிறவங்க. அந்த கடன் பணத்தை திருப்பி கட்ட முடியாமல் அவங்க அதை கேட்டு கேட்டு டார்ச்சர் பண்ணுறது, அடிக்கிறது, அடுத்தவங்க கூட யாரு கூடயாவது பேசினா அவங்க கூட சேர்த்து வச்சு சந்தேகப்பட்டு பேசுறதுன்னு இந்த மாதிரி ரொம்ப மோசமான ஒரு ஆள், நினச்சா அடிக்கிறது, கைக்கு என்ன கிடைக்குதோ அதுலலாம் அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அழகாக முகம் கழுவி ஒரு பொட்டு வச்சா கூட யாரை பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவமானப்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாம் தான் வந்து அவரோட ஹிஸ்ட்ரி. இதுதான் சுகன்யாவுக்கு நடந்த கொடுமைகளுமே கூட. இதை விட மோசமானதெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. பட் ஃப்ளாஷ்பேக்கில் கொஞ்சம் இவ்வளவுதான். இப்போது நம்ம சுகன்யா வந்து அவரை பார்த்து பயப்படுறதை பார்த்துட்டு, அதான் அவள் உன்னை பார்த்தாலே பயப்படுறாள், அப்புறம் எதுக்கு இங்கே வந்திருக்கிற, அவள் வேற ஒரு வாழ்க்கையில் இருக்கும்போது இப்படி அநாகரிகமாக வந்து பிரச்சனை பண்ணுறியே, உனக்கு இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எனக்கு பணம் கொடுக்கணும், அந்த பணத்துக்கான வட்டி திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்குது, ஆனால் முதல் பணத்தை இன்னமும் என்கிட்ட செலுத்தலை, இதோ பணக்கார வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறான்னு சொன்னாங்க, வீடு பார்த்தா ரொம்ப பணக்காரங்க மாதிரிலாம் தெரியல, இந்த வீட்டில் ரெண்டு வீட்டில் எது உன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
உனக்கு எதுக்கு அதெல்லாம், இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு நம்ம பழனி மிரட்டுறாங்க. என்னடா ஓவரா பேசுகிற, துள்ளுற அப்படின்னு ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு அடிக்கிறதுக்கு மாதிரி வராங்க. கதிர் வந்துடுறாரு. அதாவது கதிர் இருந்துட்டு இங்கே பாருங்க, தேவையில்லாமல் இங்கெல்லாம் பிரச்சனை பண்ணக்கூடாது, மரியாதை இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு பெரிய பிரச்சனையே ஆயிடுது. அதுக்கப்புறம் எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஓடி வந்து நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இவங்க தான் வந்து சுகன்யாவோட ஹஸ்பண்ட் அப்படின்ற விஷயம். அதாவது எக்ஸ் ஹஸ்பண்ட் அப்படின்னு. அது பார்த்துட்டோன்னே அடியாத்தி இவனா அப்படின்னு நம்ம காந்திமதி வந்து புலம்புறாங்க. அதே மாதிரி மாரியும் இவன் எதுக்கு இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதானே அப்படின்னு வடிவம் சொல்லிட்டு இருக்காங்க. பாவம் சுகன்யா எவ்வளோ பயந்துட்டு நிற்கிறா பாரு, அவன் கூட இருந்த வரைக்கும் அவ கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா அப்படின்னு. தேவையில்லாம சம்மந்தி வீட்டில் பணம் வாங்கினா இதுதான் கதி. எதுக்காக சுகன்யா வீட்டில் இருக்கிறவங்க கூட மாப்பிள்ளை வீடுன்னு தெரிஞ்சோம் அங்கே பணத்தை வாங்கணும், அதனால தான் சுகன்யாவோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக சுகன்யா இங்கே வந்ததுலேருந்தே பணம் பணம்னு சொல்லி அதுக்காக தான் ரொம்பவே ஓவராக எல்லாருக்கிட்டையும் இது பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது பாண்டியன் வீட்டில் 5க்கும் 10க்கும் கஷ்டப்படுறோம், அதே நம்ம முத்துவேல் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பழனிக்கு சேர வேண்டிய சொத்து எல்லாமே வந்து சேரும். ஸோ அது மூலமாக அந்த கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரில கூட யோசிச்சுட்டு இருந்தாங்க அவங்க அப்பா அம்மாவுக்காக. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே பழனிக்கிட்ட இதை பற்றி பேசினதும் இல்லை, சொன்னதும் கிடையாது. இப்போ அந்த ஆள் சொல்லும் போது தான் தெரியுது, பாவம் சுகன்யா எப்படி பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சக்திவேல் வராங்க. உனக்கு என்ன இங்கே வேலை, இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. ஹலோ சகலை அப்படின்னு சொல்லிட்டு, யாரு யாருக்கு சகலை, அதான் அந்த உறவே இல்லைன்னு ஆயிடுச்சுல, மரியாதை இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு. இந்த குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு சொன்னாங்க, இவ என்னடானா இந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா, என்ன செய்தி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் வீட்டு பிரச்சனையே ஊரெல்லாம் பேசிட்டு சுத்துறாங்க, நீ என்னமோ இங்கே எனக்கு பஞ்சாயத்து பண்ண வந்துட்ட, போயாங்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம சக்திவேல் இருந்துட்டு அடிச்சிடுறாங்க அந்த ஆளை. அடிச்சதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து கிளம்புறியா, நான் போலீஸ்க்கு கால் பண்ணவா அப்படின்னு கேட்கவும் பயந்துடுறாங்க அவங்க. இல்லை ஒன்றும் தேவையில்லை, ஆனால் சீக்கிரமாகவே எனக்கு வர வேண்டிய பணம் வரணும், இல்லையா உன் சங்கதி எல்லாம் புட்டு புட்டு வச்சுடுவேன் உன் புருஷன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் அங்கேருந்து போயிடுறாங்க. இதை கேட்ட உடனே சுகன்யாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. இப்போ வீட்டில் போய் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஏப்பா சுகன்யா முன்னாடியே சொல்கிறது இல்லையாப்பா இது எல்லாத்தையும் அப்படின்னு. எதை சொல்லணும்னு சொல்கிறீங்கன்னு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அந்த ஆள் யார் என்னங்கிறது சொல்கிறது இல்லையா, நாங்கள் எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து பேசணுமா, நான் பேசி சரி பண்ணியிருக்க மாட்டேனா அப்படின்லாம் சொல்லிட்டு, ஐயோ விடுங்களேன் அதெல்லாம் ஒரு விஷயமா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி ஒரு வாழ்க்கை அது மோசமாக இருந்திருக்குது, அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை பற்றி இங்கே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இப்போது நம்ம பழனி வந்து சுகன்யாவே பார்த்துட்டு இருக்காங்க. சுகன்யா அந்த பதற்றம் அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியவே வரல. சுகன்யா வா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க நான் வரல, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ இதுக்கெல்லாமா பயப்படுவீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு கதிர் சொல்றாரு. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி போகலாம் அப்படின்னு கிளம்பி வராங்க. கொஞ்சம் மாறுதலாக இருக்கும் மைண்டுக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ பழனி கூட வண்டியில் உட்காந்துட்டு போயிட்டு இருக்கும்போது பழனியை ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. அதாவது என்னதான் இந்த வீட்டில் நம்ம நிறைய தப்பு பண்ணியிருந்தாலும் கூட எல்லாரும் திட்டுனாங்க, யாருமே வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னதில்லை. பழனி நம்மளை வெறுத்துக்கிட்டு இருந்தாரு, நம்ம மாதிரி ஒரு பொண்ணு யாருமே இல்லைங்கிற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அவர் அவன் கூட சண்டை போட்டு நம்மளை காப்பாற்றிருக்காரு அப்படின்னு. அதாவது சுகன்யா மேலே இருந்த கோபத்துக்கு பழனி அப்படியே வெட்டி விட்டு இருந்திருக்கணும், அந்த அளவுக்கு கோபம் இருந்துச்சு அரசி விஷயத்தில் அவங்க பண்ணினதுக்கு எல்லாத்துக்கும். ஆனால் பழனி அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை, சுகன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அந்த ஆள்கிட்ட சண்டை போட்டாங்க. அதுவே நம்ம சுகன்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதையெல்லாம் மனசுல யோசிச்சுட்டு அப்படியே நம்ம பழனியோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க வண்டியில உட்காந்துக்கிட்டே. என்னாச்சு சுகன்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே வண்டியை நிறுத்திடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை போங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உனக்கு மயக்கம் இது வருதா, ஏதாவது கஷ்டமா இருக்கா அப்படின்னு. அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல போங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை திடீர்னு தோலில் சாயிற என்னாச்சுன்னு தெரியல அதான் அப்படின்னு. ஏன் புருஷன் தோலில் பொண்டாட்டி சாயிறது என்ன தேசிய குத்தமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு பழனிக்கு ஒரே வெக்கம். இப்போ சுகன்யா வந்து பழனியோட தோலில் திரும்பவும் சாஞ்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அவங்க. ஏன்னா இப்படி ஒரு வாழ்க்கை, பழனி ரொம்பவே நல்லவர் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இப்போ பழனிக்கு வந்து அவங்க லைஃப்ல ஒரு இடம் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க சுகன்யா. ஆனால் சுகன்யாவோட இன்டென்ஷனே பணம், பணம் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. அதனால கோயிலுக்கு போய் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்கள் அதை எனக்காக செய்வீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன செய்யணும் அப்படின்ட்டு. எங்கள் அம்மாவும் அப்பாவும் அந்த ஆள்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க, அந்த பணத்துக்காக தான் என்னை எல்லா இடத்துலையுமே டார்ச்சர் பண்ணது. அது தெரிஞ்சும் எங்கள் அப்பாவும் அம்மாவும் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கவே இல்லை. விவாகரத்து வாங்கும்போது கூட ஜீவனாம்சமாக ஏதாவது பணம் கொடுப்பாங்க, அதை வச்சு கடனை கழிச்சிடலான்னு நினச்சேன், அது கூட எதுவுமே நடக்கலை. விவாகரத்து வந்தா போதும்னு இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நம்ம பழனி இருந்துட்டு இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்களுக்கு உங்கள் வீட்டில் சொத்து வரும்ல, அதில் ஏதாவது ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த கடனை அழிச்சிட்டு எங்கள் அப்பாவும் அம்மாவும் நிம்மதியாக இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு நான் எதுவுமே பணம் கொடுக்க மாட்டேன், நீங்கள் எனக்காக கொடுக்கறதா நினச்சி இதை பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்கே பாரு, உனக்கு என்ன அந்த ஆளுக்கு கடனை திருப்பி கொடுக்கணும் அவ்வளவுதானே, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அதுக்காக என் சொத்துல பங்கு கேட்டு அதுலேருந்து ஒரு அமௌண்ட்டை கொடுக்கணும்லாம் நீ நினைக்காத. எவ்வளோ பணம் கொடுக்கணும் என்னங்கிற டீட்டெயிலாம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டு சொல்லு, அதுக்கப்புறமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ் இருந்துட்டு கதிர்கிட்ட, நான் டியூஷன் எடுக்கிறேன்ல பிள்ளைங்க, அவங்க அம்மா வந்து அவங்க அண்ணன் கிட்ட சொல்லியிருக்காங்களாமா, ஏதோ ஃபினான்ஸ் கம்பெனி நடத்துகிறதா சொன்னாங்க, நீங்கள் ஒரு வார்த்தை போய் பேசி தான் பாருங்களேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு கதிர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காரு. இங்கே பாரு, நீ போகலைன்னா நான் கண்டிப்பாக போலீஸ் எக்ஸாம் எழுதவும் மாட்டேன், ப்ராக்டிஸும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அப்படியே பிளாக்மெயில் பண்ணுறாங்க. என்ன மிரட்டுறியா அப்படின்னு. அப்படி தான் வச்சுக்கோ, நீ போகலைன்னா கண்டிப்பாக நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக நிற்கிறாங்க. சரி போய் தொலைகிறேன் அப்படின்னு. அவ்வளோ கடுப்பெல்லாம் ஒன்றும் போக தேவையில்ல, உனக்கு தேவைதானே ஹெல்ப்பு அப்படின்னு. தேவைதான், எதுக்கு தேவையில்லாமல் உன்னை இதில் இழுத்து விடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன எங்கே இழுத்து விட போகிற, ஃபைனான்ஸ் கம்பெனியில் பணம் வாங்க போகிற, அது என்னென்னு பாரு, உனக்கு சரியாக வந்துச்சுன்னா வாங்கிக்கோ, இல்லையா வேண்டான்னு சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அட்ரஸ் கொடு அப்படின்னா நான் கூட்டிகிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லி டியூஷன் எடுக்கிற அந்த வீட்டுக்கு கதிரும் ராஜியும் போகிறாங்க. அவங்க கிட்ட அந்த அட்ரஸை வாங்கிக்கிட்டு கதிர் மட்டும் அங்கே போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது வேறு யாரும் கிடையாது, சுகன்யாவோட முன்னாள் கணவர். அவர் தான் வந்து அங்கே ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காரு. இது வந்து கதிர் அவரை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா வீட்டு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணது, நம்ம பேசினது, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு அப்படின்னு கதிர் வெளியே வரும்போது, தம்பி நீங்களா, இங்கே வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு அவர் கரெக்டாக கூப்பிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.